சன்லேண்ட் தீபஜோதி பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய், இது தெய்வீகத்தின் அடையாளம்.
ஃப்ளாட்டு கட்டி 3 வருஷத்தில் தரேன்னாங்க, கட்டுமான பணியே நின்று போச்சு, பணத்தை ரீஃபண்ட் பண்ண மாட்றாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சொல்யூஷன் உண்டு. வேர்ல்டுலேயே எவ்வளோ பேர் வேணாலும் சர்ச் பண்ணிக்கோங்க, வேர்ல்டுலேயே நிலம் சார்ந்த பிரச்சனைக்கு முன்னோர்களால் கட்டப்பட்ட ஒரே கோயில் வைணவத்தில். லேண்டை விற்கணும், வீடை விற்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே விற்க முடியாமல் தவிக்கிறேன், பார்ட்டி வந்து வந்து போகிறாங்க, பேசுகிறாங்க, சிட்டிங் உட்கார்றாங்க, ஆனால் வீடை விற்க முடியல, இடத்த விற்க முடியலன்னா இடத்தோடைய பேப்பரை ஜெராக்ஸ் எடுத்துக்கணும், மேலே மஞ்சளை தடவிடணும். நேராக மகாபலிபுரத்தில் ஸ்தல சயன பெருமாள் கோவில், மகாபலிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு, மேலே நல்லா அழகாக மஞ்சளை தடவி ஒரு கை அளவுக்கு மஞ்சளை தடவி நிலமங்கையோடைய பாதத்தில் வச்சு, உன் திருப்பணிக்கு நான் எதனா செய்கிறேன், உனக்கு கைங்கரியம் எதனா செய்கிறேன், இந்த இடத்த விற்று கொடுன்னு கேட்டால் வித்தின் 3 மந்த்தில் சொல்யூஷன் உண்டு மேடம். இல்லை எனக்கு லேண்டு விற்கிற வேலை கிடையாது, ஆனால் சொந்த வீட்டுக்கு போகணுன்னு ஆசை இருக்குது. இவங்க எல்லாம் என்ன பண்ணோன்னா வாரம் வாரம் இந்த கோயிலை நான் சொல்கிறதுக்கு என்ன காரணம், இங்கே ரிசல்ட் இருக்குது. இதோடைய ஸ்தல வரலாறு நம்ம பார்த்துருக்கோம், அங்கே இருக்கவங்கக்கிட்ட பேசியிருக்கோம், நம்ம கிளைண்ட் அங்கே அனுப்புகிறோம், அவங்களுடைய வெற்றி ரிசல்ட் நம்ம காதில் கேட்குறோம். அப்போது ஒருத்தவங்களுக்கு சொந்த வீடு வேணும்னா,
ஐ.பி.சி பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் யாருன்னா ALP Sampath Subramani அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம். எப்படி இருக்கிறீங்க சார்?
நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கிறோம். நீங்கள் வந்து ஆஸ்ட்ராலஜி ஒரு பக்கம், வாஸ்து ஒரு பக்கம், அது இதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான பணிகளில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கீங்க. இது போக கோவில்களுக்கு போகிறது, அதனால வந்து வர்றதுக்கும் இப்படி அப்பப்போ தான் வர முடியுது. அந்த நேரத்தில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனையை வந்து இப்போ நான் உங்ககிட்ட கேட்க போகிறேன். இப்போ பொதுவாக வந்து வீடு வாங்குறது அப்படின்றது நிறைய பேருக்கு கனவு தான் சார். எப்படியோ கஷ்டப்பட்டு பாதி அமௌண்ட்டு போட்டு, இல்லைன்னா பழைய இதை எதையாவது கொடுத்து, அப்படிலாம் வந்து லோன் போட்டு இந்த மாதிரி வீடு எப்படியோ வாங்கிடுறோம். சில பேருக்கு வாங்கவே முடியல, வாங்குறதுக்கு எதுவும் யோகம் இருக்குதா அப்படின்றது ஒரு கேள்வி. அந்த வாங்கின வீட்டில் நிம்மதியாகவே இருக்க முடியல, ஏன்டா வாங்கினதுக்கு வாங்காமல் இருந்திருக்கலாம், அந்த அளவுக்கு பிரச்சனைகள் நெருக்கடிகள் இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தீர்வு இருக்குதா சார்?
நிச்சயமாக தீர்வு உண்டு. எப்போவுமே ஒரு கேட்டில் உள்ள என்ட்ரு ஆகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸிட்னு ஒன்று உண்டு. ஒரு கேட்டில் என்ட்ரு ஆகிறீங்கனால எக்ஸிட் உண்டு. இறைவனுடைய படைப்பே அப்படி தான். எப்போவுமே ஒரு இன்புட்னா ஒரு அவுட்புட் உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பிரச்சனைன்னு உண்டா தீர்வுன்னு உண்டு. பிரச்சனையுடைய உச்சம்னா தீர்வு வரப்போகுதுன்னு அர்த்தம். நம்ம வந்து பிரச்சனைக்கு தீர்வு எப்படி பார்க்கணுன்னா டெம்பரரி சொல்யூஷனாக பர்மனெண்ட் சொல்யூஷனான்னு பார்க்கணும். நம்ம எல்லாருமே தேடுறது டெம்பரரி சொல்யூஷன். மக்களாகிய அனைவருக்குமே நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம், டெம்பரரி சொல்யூஷன் நம்மளுக்கு தேவையில்லை.
இப்போது கடன் அதிகமாகிடுச்சு, என்னால் முடியாதுங்க, என்கிட்ட கிடையாதுங்க, 6 மாதம் ஆகுங்கன்னு சொல்லுங்கள், ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோன் எடுக்க மாட்டோம். சார் நாளைக்கு எப்படின்னா ரெடி பண்ணி கொடுத்துருவோம், இன்றைக்கி ஒரு நாள் ப்ரீத்திங் டைம் கிடச்சா போதும்னு நினைப்போம். மறுபடியும் நாளைக்கு அது ப்ரெஷராக வந்து நிற்கும். அப்போது ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஒரு வீடு கட்டி நான் குடி போயிட்டேன், சொந்த வீட்டுக்கு போனதுலேருந்தே பிரச்சனை ஜாஸ்தி, சொந்த வீட்டுக்கு போனதுலேருந்தே நிம்மதி இழந்தேன், கடனான, ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆனேன்னா அதுக்கும் தீர்வு உண்டு. தீர்வு இல்லாத ஒரு விஷயம் எதுலேயுமே கிடையாது, அனைத்துலையுமே தீர்வு இருக்குது. கார் வாங்குகிறோம், பிரேக் டவுன் ஆகுது, தீர்வே கிடையாதா? அதுக்கு சர்வீஸ் சென்டர் இருக்குது. ஸோ தீர்வு என்பது உண்டு மேடம், 100% உண்டு.
இது வந்து எப்படி சார், இப்போ வீடு அப்படின்னாலே எல்லாருக்குமே அதுக்கான சொல்யூஷன் பார்த்தா வாஸ்து தான் காரணம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ வந்து வாஸ்து தான் காரணமா இல்ல ஜாதகமுமே அதுக்கு வந்து காரணமா சார்?
ஜாதகம் வேறு, வாஸ்து வேறு, நியூமராலஜி வேறு இல்லை, ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஜாதகம் என்ன சொல்லுதோ அதான் வாஸ்து சொல்லுது, வாஸ்து என்ன சொல்லுதோ அதான் நியூமராலஜி சொல்லுது, நியூமராலஜி சொல்லுது தான் ஜாதகம் சொல்கிறது. இது ஒரு திரிகோண ஸ்தானம் மாதிரி நான் பார்க்குறேன். 1 5 9 இது மூன்றுத்துக்குமே தொடர்பு இருக்குது மேடம். இப்போ உங்கள் வீட்டை நான் பார்த்தேன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பே பார்க்க வேண்டாம், உங்கள் வீட்டை வச்சு உங்கள் லைஃப்பை சொல்லலாம். இப்போ ஜாதகத்தை பார்க்குறோன்னா இன்றைக்கி ஏஎல்பி லக்னத்தை பார்த்தா உங்கள் லைஃப்பை சொல்லிடலாம், வீட்டை பார்க்க வேண்டாம். அப்படி ஜாதகம் வேறு, வாஸ்து வேறு, நியூமராலஜி வேறு இல்லை என்பதுதான் என்னுடைய ஆழமான கருத்து.
இப்போ ஒரு வீட்டுல வந்து வீட்டு அந்த கட்டுமான அமைப்பு அதுதான் வந்து ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்குன்னா அது அங்க போய் தானே சார் பார்க்க முடியும். அது ஜாதகத்தை பார்த்து நீங்க எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதாவது ஒரு கட்டுமானம், இந்த பிரபஞ்சம் வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சத்தை காற்றை வந்து உள்ள நிரப்புறோம். அது நிரப்பும் பொழுது ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி தான் இவருக்கு வந்து வீடு அமையும், இந்த மாதிரி தான் ஒரு. இப்போது நீங்கள் கேட்குறது எப்படி இருக்குன்னா, ஒரு பையனை நான் போய் பார்த்து மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ண போகிறோம், நேரில் போய் பார்த்தா தானே அந்த மாப்பிள்ளை யாருன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
ஜாதகத்தை வச்சு எப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க முடியாது. ஏன்னா ஜாதகத்தை பார்த்து தான் எல்லாருமே கேட்பாங்க, எனக்கு எந்த மாதிரி வரன் வரும், எந்த திசையிலேருந்து வரும், மாப்பிள்ளை எந்த தொழில் செய்வார்னு ஜாதகத்தை பார்க்க கேட்குறீங்களே, அதே சேம் தான்.
ம். ம்.
எனக்கு எந்த மாதிரி வீடு அமையும், எந்த மாதிரி இடம் அமையும், எந்த திசையில் அமையும், ஜாதகத்தை பார்த்து கேட்பாங்க. அந்த கட்டத்தில் 4ஆம் அதிபதி 4ஆம் இடம் செவ்வாய் சுக்கிரனை வைத்து நம்ம பலன் சொல்கிறோம். பூமிக்காரகன் செவ்வாய், வீட்டுக்கு சுக்கிரன், இவங்க நல்ல இடத்துல இருக்காங்களா இல்லையான்னு பார்த்து நம்ம ஒரு பலனை சொல்லும்போது அது தெளிவாகவும் அக்யூரேட்டாகவும் இருக்கும்.
இப்ப லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல என்ன இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்க அந்த வீட்டுல இருப்பாங்கன்னு சொல்றீங்க.
எஸ், அதை பொறுத்து தான் அவங்க நிச்சயமாக அந்த வீட்டில் வசிப்பார்கள் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது, கிடையவே கிடையாது. நம்ம முன்னோர்கள் வந்து முட்டாள் கிடையாது. இப்போது ஒரு காலத்தில் அனைவருமே பிரச்சனை இல்லாத வாழ்ந்தாங்க. எங்கள் தாத்தா காலத்தில் யார் வாஸ்து பார்த்தாங்க, யார் ஜோதிடம் பார்த்தாங்க, கிடையாது. ஆனால் கலிகாலத்தில் வாஸ்து என்ற பிரச்சனை மக்கள் அலைவாங்க, பேர் மாற்றி மக்கள் அலைவாங்க, ஜோதிடம் பார்த்து மக்கள் அலைவாங்கன்னு நம்ம முன்னோர்கள் முன்னே கணித்து பக்காவாக ஒரு சில வீட்டுக்கு, ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு கோவில் கட்ட முடியாது. அப்போது பொதுவாக எல்லாருக்கும் பிரச்சனை தீரக்கூடிய கோவில்கள்னு ஒரு சில கோவில் இருக்குது மேடம். அங்கே போனால் 100% ரிசல்ட். இப்போது நான் நிறைய கோவில், எங்கள் ஆஃபீஸ் நம்பருக்கு கால் வரும், சார் எங்கள் ஊரில் இந்த கோயில் இருக்குது, இதை பற்றி நீங்கள் பேசுங்க. நாங்கள் பேச மாட்டோம். முதல்ல ஒரு கோயிலை பற்றி நம்ம பேசுகிறோன்னா நம்ம அந்த கோயிலுக்கு போயிருக்கணும், அந்த கோயிலோடைய வரலாறு நம்மளுக்கு தெரியணும், அந்த கோயிலுக்கு என் கிளைண்ட்டை யாருன்னா அமைச்சிருக்கணும், அவங்களுக்கு போய் ரிசல்ட் கிடச்சிருக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் பேச முடியும். ஏன்னா நம் வீடியோவை ஏதோ ஒரு மூலையில், ஏதோ கடல் கடந்து, ஏதோ ஒரு நாட்டில், ஏதோ ஒரு கிராமத்தில், ஒரு குட்கிராமத்தில், ஒரு புளியா மரத்து அடியில் ஒருத்தர் நம்ம வீடியோ பார்ப்பார். இந்த வீடியோவிலையாச்சும் என் வாழ்க்கை மாறிடாதான் நம்பி பார்ப்பார். அவருக்கு நம்ம கொடுக்குற சொல்யூஷன் எப்படி இருக்கணும்னா ஆணித்தரமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். என்கிட்ட வந்து தான் ஜாதகம் பார்த்து ஒரு பிரச்சனை சால்வ் ஆகுதுன்னு சொல்கிறதுல எனக்கு சந்தோஷம் அல்ல. சார் உங்கள் வீடியோ பார்த்தேன், இதை நான் செஞ்சேன், எனக்கு இது கிளிக் ஆயிடுச்சுன்னு சொன்னால் தான் என்னுடைய வெற்றி. ஒரு ஜோதிடருடைய வெற்றி என்ன நினைக்கிறீங்க? பணம் சம்பாதிப்பதா? பணம் எல்லா துறையிலையும் சம்பாதிக்கலாமே. அப்போ ஒரு வாடிக்கையாளரை காப்பாற்றுவது தான் ஒரு ஜோதிடருக்கு வெற்றி. அதுதான் நானும் நினைக்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன், என்கிட்ட வராமல் என் வீடியோ பார்த்தே ஒருத்தர் சக்ஸஸ் ஆகணுன்றது தான் என்னுடைய ஒரே நோக்கம். அதுக்காக தான் நான் கோவில் பிரயாணங்கள் நிறைய பண்ணுறேன். அதனால தான் ஐபிசியில் என் வீடு லாங்காக வரும், ரொம்ப லென்த்தாக இருக்கும். இதுக்கப்புறம் இதோ சுற்றுப்பயணம் போகிறோம், மலேசியா போகிறோம், சிங்கப்பூர் போகிறோம், போயிட்டு வந்து கோவில் திருவிழா பண்ணுறோம், கோவில் திருவிழா பண்ணிட்டு மறுபடியும் யூஎஸ் போகிறோம், யூஎஸில் ஒரு ராஜேஸ்வரி கோவிலுக்கு போகிறோம், மறுபடியும் இந்தியா வரோம், மறுபடியும் ஆஸ்திரேலியா போகிறேன். இந்த வருஷம் ஃபுல்லாக எண்டு, அடுத்த வருஷம் மே ஜூன் வரைக்குமே சுற்றுப்பயணம் தான் முழுமையாக வெளிநாட்டில். இப்போது இங்கே இருக்கிறாங்க, நான் ஒரு கோயில் சொல்லிடுறேன். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்க என்ன பண்ண முடியும்? அப்போ அங்கே இருக்க கோயில்களில் நம்ம டெய்லி ஒரு ஒரு கோயிலுக்கு விசிட் பண்ணி அந்த கோயிலை கட்டினவங்க யார், அதோடைய ஸ்தாபிதர் யார், அந்த கோயில் மூல தெய்வத்துக்கு கீழே எந்திரம் என்ன எந்திரம் வச்சுருக்காங்க, இதுக்கு என்ன பிரச்சனைக்கு சால்வ் ஆகும், நம்ம சுற்றுப்பயணம் செஞ்சால் தானே கண்டுபிடிக்க முடியும். ஒரே நோக்கம் தான் மேடம், நம்ம முன்னோர்கள் கட்டி வச்ச கோவிலில் ரகசியம் இருக்கிறது. எந்த பிரச்சனைக்கு எங்கே போய் தட்டினா அந்த பிரச்சனை சால்வ் ஆகும்னு நான் டெய்லி ஒரு ஒரு கோயில் விசிட் பண்ணுறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது என்ன, சொந்த வீடு வேணும். இப்போது நான் நிறைய கோயில் சொல்லியிருக்கேன். கல்யாணம் ஆகணுமா பத்ராச்சலம் போங்க. பிஸ்னஸில் செய்யணும்னா பெரிய லெவல் ஜெயிக்கணும்னா விஜயவாடா போங்க. ஏழரை சனி தாக்கம் குறைய ஆம்பூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. மீனராசி கரண்ட்டில் மீனராசி யாரோ நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலில் கோபூஜை பண்ணுங்க. இப்படி நம்ம நிறைய வீடியோ.
தொப்பூர் தர்கா விட்டுட்டீங்களே சார்.
இழந்த பணத்தை மீட்க தொப்பூர் தர்கா போங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ என்ன சொல்கிறோம், இப்போ வாஸ்து ரிலேட்டடாக வீட்டில் பிரச்சனை இருக்குது, ஜாதக ரீதியாக 4ஆம் இடம் கெட்டு போச்சு, வாங்கின இடத்த விற்க முடியல, விற்கிற இடத்த வாங்க முடியல, எல்லாத்தையும் சொத்து இழந்துட்டேன், ஒரு பிளாட்டில் பணத்தை போட்டேன், ஃப்ளாட்டு கட்டி 3 வருஷத்தில் தரேன்னாங்க, கட்டுமான பணியே நின்று போச்சு, பணத்தை ரீஃபண்ட் பண்ணால் பண்ண மாட்டுறாங்க. இவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சொல்யூஷன் உண்டு சார். 100-200 கோடியில் ப்ராஜெக்ட் ஆரம்பித்தோம், எல்லாருக்கும் பப்ளிக் ஃபண்டையும் உள்ளே கொண்டு வந்தோம், எங்களால் ப்ராஜெக்டை சக்ஸஸ் பண்ணி கொடுக்க முடியல, வீட்டுக்கு பணம் கட்டினவங்களாம் எங்கள் மேலே கேஸ் போடுறாங்க அப்படின்னு சில பேர் பார்ப்பாங்க. அவங்களுக்கும் இது பலிக்கும்.
ம்.
சார் ஊர்லேருந்து எல்லா சொத்தையும் இழந்துட்டேன், இன்றைக்கி நான் சொத்தே இல்லை, சொந்த வீட்டிலேருந்து இன்றைக்கி வாடகை வீட்டில் இருக்கேன், அவர்களுக்கும் இன்றைக்கி பலிக்கும். நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடமும் திருப்போரூரில் சக்ஸஸ் அடைஞ்சவங்க 1000 பேர் என்னால் கூட்டின்னு வந்து நிறுத்த முடியும். தொப்பூர் தர்காவில் சக்ஸஸ் அடைஞ்சவங்களை 1000 பேர் கூட்டின்னு வந்து நிறுத்த முடியும். ஏனென்றால் அந்த இடத்தில் உண்மை இருக்கிறது. நம்ம சொல்லக்கூடிய இடமும் அதுதான். ஏன்னா நம்ம கோயில் சொல்கிறோம், ஏன் இந்த கோயிலை என்கிட்ட பர்சனலாக வரவங்ககிட்ட ஜாதகம் பார்க்குறவங்ககிட்ட நான் சொல்லி என் கிளைண்ட் அனுப்பலாமே, ஏன் கிடையாது. இரு மனிதனுடைய 120 வருஷம், எங்கள் தாத்தா 100 வருஷம் வாழ்ந்தார், அப்படியே அப்பா அப்படின்னு பார்க்கும்பொழுது அப்போ மனிதனுடைய ஆயுட்காலங்கள் இன்றைக்கி 60 வருஷம் 70 வருஷம் வாழறதே பெரிய விஷயம். எண்ணத்தை மூடி மறைச்சி சாதிச்சு என்ன பண்ண போகிறோம்? நம்மளுக்குன்னா மெழுகு சிலையை வைக்க போகிறாங்க, இல்லை தங்க சிலை வைக்க போகிறாங்க, ஒன்றும் கிடையாது. மறைந்த பிறகு இப்படி ஒருத்தர் இருந்தார்ன்றது பேர் சொல்ல வேண்டும். அப்போ என்ன பண்ணோம், மக்களுக்கு எவ்வளோ நல்லது செஞ்சுருக்காங்க, எவ்வளோ மகான்கள் நல்லது செஞ்சுருக்காங்க. நம்ம என்ன பண்ணோம், இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? அப்போ மக்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் இருக்கக்கூடிய உண்மையை எல்லாம் ஓப்பனாக உடைக்கிறோம். அப்போ யார் யாருக்கெல்லாம் எந்தெந்த பிரச்சனைங்கிறவங்களுக்கு எங்கே போனால் சக்ஸஸ் ஆகுன்றது தான் நம்மளுடைய ஒரே நோக்கமே வேண்டி, இதன் பின்னால் வேறு எந்த நோக்கமும் கிடையாது. நம்ம சொல்லக்கூடிய ஒரு ஒரு கோயிலுக்கு பின்னாலும் எங்களுடைய அதீத உழைப்பு இருக்கும். அது சாதாரண விஷயம் அல்ல. அந்த உழைப்புக்கு பின்னாடி அதோடைய ரிசல்ட்டுக்கு பின்னாடி தான் நீங்கள் ஒரு வீடியோ நான் போட முடியும். அதுக்கு ஒரு மாதம் எடுத்துக்குது டைம். ஸோ அதனால் நினச்ச கோயிலில் என்னால் பேசிட முடியாது. என் கோயில் நான் சொல்கிற ரெஃபர் பண்ண கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க 100% ரிசல்ட், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இப்போது நம்ம ஏன்னா இப்போ மறுபடியும் சொல்லக்கூடிய கோயில் வந்து ரொம்ப தூரம்லாம் கிடையாது, நியர்பை சென்னை தான். யார் யாரெல்லாம் போகலான்னு சொல்லிடுறேன், யார் யார் போகக்கூடாதுன்னு சொல்லிடுறேன்.
ம்.
இப்போ ஒரு வீடியோ பார்த்துட்டாங்கன்னா திடீர்னு பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான மெசேஜ் வந்துச்சுன்னு வச்சுங்க, அதிலே கிளம்பிடுவாங்க கோயிலுக்கு. அப்படி போகக்கூடாது. முதல்ல ஒரு வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்தா தான் நம்மளுடைய சொல்ல வர கருத்தே புரியும். ஒரு 5 கேட்டகரி மெயினாக சொல்லிடுறேன். வாங்கின வீடை விற்றுட்டேன், இப்போ வாடகையில் இருக்க மீண்டும் நான் வீடு வாங்கணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறார், அவர் ஒரு கேட்டகரி.
ம்.
ஸ்டார்டிங்லேருந்தே வாடகை வீட்டில் இருக்கேன், அவரும் 1 2. ஸ்டார்டிங்லேருந்தே என் வீட்டில் வாஸ்து பிரச்சனைங்க, எல்லா வாஸ்து நிபுணரையும் கூட்டின்னு வந்துட்டேன், நிம்மதியே இல்லை. 3. ஷேர் மார்க்கெட்டில் விட்டாங்க கோடி கோடியாக, ஏன்னா அவங்க வீட்டில் நிச்சயமாக வடமேற்கு பாதிப்பு இருக்கும், சரிங்களா?
ம்.
அவங்க 1 4. ரெண்டாவது, ஒரு லேண்டு பிஸ்னஸ் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், டக்கு டக்குன்னு லேண்டு முடியணும். இவங்க இதை தாண்டி இருக்கிறவங்க பாருங்கள், பெரிய ஃப்ளாட்டில் பணத்தை போட்டேன், ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க, வீடும் கட்டி தர மாட்டாங்க. மக்கள் ஃபண்டெல்லாம் உள்ளே கொண்டு வந்து நான் பெரிய பில்டிங் கட்டினா என்னால் கட்டி தர முடியல. 7. சின்ன சின்ன பில்டர்ஸு கான்ட்ராக்டரில் செய்கிறாங்க இல்லையா, நான் ஒரு 1000 சதுரடி 2000 சதுரடி பில்டிங் எடுத்து செய்கிறவங்க, பில்டிங்கே தொழிலாக செய்கிற இன்ஜினியர்ஸு, ஆர்கிடெக்சர்ஸ், இது மாதிரி கட்டிடம் சார்ந்த தொழிலில் ஒருத்தர் ஜெயிக்க வேணும். சென்னையில் எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும், இருக்கிற வீட்டை விற்கணும். சார் நான் வெளிநாட்டில் இருக்கேன், ஒரு லேண்டு இந்தியாவில் வாங்கி வச்சுருக்கேன், விற்கணும். இவங்க எல்லாமே என்ன பண்ணணும்னா, முதல்ல இந்த லேண்டை விற்கணும், வீடை விற்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே விற்க முடியாமல் தவிக்கிறேன், பார்ட்டி வந்து வந்து போகிறாங்க, பேசுகிறாங்க, சிட்டிங் உட்கார்றாங்க, ஆனால் வீடை விற்க முடியல, இடத்த விற்க முடியலன்னா இடத்தோடைய பேப்பரை ஜெராக்ஸ் எடுத்துக்கணும், மேலே மஞ்சளை தடவிடணும். நேராக மகாபலிபுரத்தில் ஸ்தல சயன பெருமாள் கோவில், மகாபலிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு, அந்த பெருமாள் கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, பெருமாள் பக்கத்தில் அம்பாள் பேர் நிலமங்கை. பெருமாள் நிலத்து மேலே படுத்திருப்பார், அம்பாள் நிலத்து மேலே உட்காந்துருப்பாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தாமரை மலை மேலே தான் அம்பாள் உட்காந்துருப்பாங்க. இந்த இடத்துல நிலத்து மேலே அமர்ந்திருப்பாங்க. அதனால தான் நிலமங்கை. ஏனென்றால் வேர்ல்டுலேயே எவ்வளோ பேர் வேணாலும் சர்ச் பண்ணிக்கோங்க, வேர்ல்டுலேயே நிலம் சார்ந்த பிரச்சனைக்கு முன்னோர்களால் கட்டப்பட்ட ஒரே கோயில் வைணவத்தில் ஸ்தல சயன பெருமாள் கோயில் மட்டும்தான் வேர்ல்டுலேயே நான் சொல்கிறேன். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க இங்கே இருக்கிற லேண்டை ப்ராப்பர்ட்டி விற்க முடியல, சொந்த வீட்டை விற்க முடியலனா கூட அந்த பேப்பரை ஜெராக்ஸ்லேயோ மெயில்லையோ அனுப்பிச்சா இங்கே நண்பர்கள் யாருன்னா அவங்க நண்பர்கள் எடுத்து போயிட்டு மேலே நல்லா அழகாக மஞ்சளை தடவி ஒரு கை அளவுக்கு மஞ்சளை தடவி நிலமங்கையோடைய பாதத்தில் வச்சு உன் திருப்பணிக்கு நான் எதனா செய்கிறேன், உனக்கு கைங்கரியம் எதனா செய்கிறேன், இந்த இடத்த விற்று கொடுன்னு கேட்டால் வித்தின் 3 மந்த்தில் சொல்யூஷன் உண்டு மேடம். இல்லை எனக்கு லேண்டு விற்கிற வேலை கிடையாது, ஆனால் சொந்த வீட்டுக்கு போகணுன்னு ஆசை இருக்குது. இவங்க எல்லாம் என்ன பண்ணோன்னா வாரம் வாரம் சனிக்கிழமை 12 மணிக்கு கோயில் சாத்துறாங்க. இந்த 12 மணிக்குள்ளே எந்த டைம் வேணாலும் போங்க, டைம் இது கிடையாது. சனிக்கிழமையில் கம்பல்சரி போகணும். நீங்கள் நினச்சா ஒரு கிழமையில் போய்க்கலாம் அப்படிலாம் போகக்கூடாது. சனிக்கிழமைக்கு அடுத்த கிழமை 2 கிழமை என்ன சொல்கிறோம், செவ்வாய்க்கிழமை. ஏன் செவ்வாயில் எது செஞ்சாலுமே வெற்றி தான். செவ்வாய்னா மங்களம். இல்லை எனக்கு வீடாக வேணும், வெள்ளிக்கிழமை. பூமி வேணும் என்பவர்கள் செவ்வாய்க்கிழமை, வீடு வேணும் என்பவர்கள் வெள்ளிக்கிழமை.
செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை.
சனிக்கிழமை என்பது பொதுவாக வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் என்னால் போகவே முடியல, ஒர்க்கிங் இருக்குது, லாங்கில் இருக்கேன்றான். அவங்கெல்லாம் வீக்கெண்டில் சனிக்கிழமையில் இந்த ஸ்தல சயன பெருமாளை கோயிலில் போயிட்டு எனக்கு வீடு வேணும், எனக்கு சொத்து வேணும், என் ப்ராப்பர்ட்டி ஒன்று கையை விட்டு போகிற மாரி இது, அதை நான் காப்பாற்றணும்னு அந்த இடத்துல தொடர்ந்து ஒரு 7 அல்லது 11 அல்லது 21 வாரங்கள் கண்டினியூ பண்ணால் சக்ஸஸ் மேடம். இது வந்து நம்ம கட்டின கோயில் கிடையாது. இந்த கோயிலை நான் சொல்கிறதுக்கு என்ன காரணம், இங்கே ரிசல்ட் இருக்குது. இதோடைய ஸ்தல வரலாறு நம்ம பார்த்துருக்கோம், அங்கே இருக்கவங்கக்கிட்ட பேசியிருக்கோம், நம்ம கிளைண்ட் அங்கே அனுப்புகிறோம், அவங்களுடைய வெற்றி ரிசல்ட் நம்ம காதில் கேட்குறோம். அப்போது ஒருத்தவங்களுக்கு சொந்த வீடு வேணும்னா நீங்கள் ஸ்தல சயன பெருமாள் கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அவர் வீடை வாங்கி கொடுப்பார். உங்களுடைய வீட்டு புதுமனை புகுவிழா என்ற பத்திரிகையை நீங்கள் எத்துமையை அவர்கிட்ட வச்சு நன்றி செலுத்தணும். இது உண்மையிலே நடக்கும், 100% நடக்கும்.
கண்டிப்பா.
பெரிய பெரிய பில்டர்ஸ் எல்லாம் ஒரு சைட்டு முடிஞ்சோடனே அடுத்த சைட்டுக்கு பூஜை போடுவாங்க. ஒரு சைட்டு முடிஞ்சு இன்னொரு சைட்டு வரல, அடுத்த சைட்டு நம்மளுக்கு வேறு வரல அப்படின்னா நேராக கிளம்பி மகாபலிபுரம் போயிடணும். சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறவங்க, பெயிண்டிங் ஒர்க் பண்ணுறவங்க, கார்பெண்டர் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே கட்டிடம் சார்ந்த தொழில். இவங்க அனைவருக்குமே ஸ்தல சயன பெருமாள் மிகப்பெரிய ஒரு அனுகிரகத்தை வழங்கக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கார். ஏன்னா அங்கே இருக்க அம்பாள் நிலமங்கை அவ்வளோ பவர்.
சார், இப்போ சொத்து பிரச்சனைகள்ல இப்போ அண்ணன் தம்பிக்கு இடையில ரொம்ப நாளா வந்து இழுத்துட்டே இருக்கு கேஸு, அவங்களுமே இங்க போலாமா?
அந்த சொத்து டாக்குமெண்ட்டை ஜெராக்ஸ் எடுத்துக்கணும், மஞ்சளை தடவிடணும். மேலே நேராக எடுத்தும் போய் ஒரு செவ்வாய்க்கிழமையோ ஒரு வெள்ளிக்கிழமையோ போயிட்டு, இல்லை ஒரு சனிக்கிழமையோ போயிட்டு நிலமங்கையோடைய காலில் வச்சு இதை எனக்கு முடிச்சு கொடுமா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். எனக்கு நான் ஒரு அபிஷேகம் பண்ணுறேன், இல்லை வஸ்திரம் வாங்கி சாத்துறேன், ஒரு 4 ஏழைக்கு அன்னதானம் போடுறேன்னு ஏதோ வேண்டிக்கிங்க. ஆனால் நடந்தே தீருமா. இது வந்து சும்மா வந்து நம்ம வந்து ஒரு வீடியோவில் ஒரு கருத்தை பதிவு பண்ணுறோன்னு வச்சுங்க, இது பல வருஷம் இருக்க போகிறது. ஜஸ்ட் லைக் தட்டெல்லாம் ஒரு விஷயத்த பேச முடியாது. உண்மையை பார்க்குறோம், உண்மை ரிசல்ட் தெரியுது. அதனால தான் இவ்வளோ போல்டாக ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். எப்படி சொல்ல முடியும்?
ம்.
இப்போது பார்த்த ஒரு விஷயத்துக்கும் பார்க்காத ஒரு விஷயத்துக்கும் பேசுறதுக்கு வித்தியாசம் இருக்கும். இது பார்த்த விஷயம், அப்போ இதில் ரிசல்ட் இருக்குது. சொத்துனா சொத்து பிரச்சனைனா வீடுனா வேணும் வேணாம், விற்கணும் வாங்கணும், நிலம் சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு ஸ்தலம்னா ஸ்தல சயன பெருமாள் கோவில் தான்.
கண்டிப்பா சார்.
திருப்போரூர் நம்ம எப்படி சொல்லிடுறோம், திருமண தடைக்கு அடிச்சு நொறுக்கிடும். திருப்போரூரில் நோய்க்கு எவ்வளோ பேர் திருப்போரூரில் 8 20 விளக்கேற்றி சக்ஸஸ் அடைகிறாங்க. ஸோ அதேமாரி சொத்து விஷயங்களுக்கு டாக்குமெண்ட் எடுத்துமே மஞ்சளை தடவி நீங்கள் அம்பாள் பாதத்தில் வச்சாங்கன்னா, இப்போது டாக்குமெண்ட்டாக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு வாரம் டாக்குமெண்ட் எடுத்துமே வச்சா போதும், மீதி 7 வாரங்கள் சும்மா போயிட்டு பிரார்த்தனை மட்டும் பண்ணிட்டு வந்துடலாம்.
ம். இப்போ அந்த மஞ்சள் தடவின்னு சொன்னீங்களா சார், ஃபுல்லாவே வந்து நம்ம மஞ்சள் தடவணுமா இல்லை 4 கார்னர்லலாம் வைப்பாங்களா அப்படி?
4 கார்னரு, ஒன்று சென்ட்ரு ஒன்று.
ஓகே.
ஏன்னா பஞ்சபூதம் எப்பவுமே நம்ம செய்கிறதுல சம்மந்தப்படணும். இப்போ ஒரு விளக்கேற்றினாலும் அதில் பஞ்சபூதம் இருக்குது.
ம். ம்.
நிலம் நீர் காற்று நெருப்பு இல்லாமல் விளக்கு எரியாது, காற்று இல்லைன்னா அணைஞ்சிரும். இப்போது பொட்டு வைக்கிறீங்கன்னா 5 பொட்டு, 4 கார்னர் சென்ட்ரு ஒன்று வைக்கலாம்.
ம்.
இல்லைனா ஏகம் ஒன்றே ஒன்றா வைக்கணும். பெரிய பொட்டா தலையை அந்த பிள்ளையார் சுழி போடுற இடத்துல மட்டும் ஒன்றே ஒன்று லைட்டாக தடவி விட்டணும்.
ம்.
ரெண்டுத்துல எதனா ஒன்று பண்ணணும். பியூர் மஞ்சளாக தான் இருக்கணும். பியூர் மஞ்சளாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
பாக்கெட்டில் நமக்கு பொடியெலாம் வருது, அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாது.
அதிலே எந்த மஞ்சள் நல்லா பெட்டர் மஞ்சளோ அதை வைக்கணும்.
ஓகே சார்.
அதை வச்சிங்கன்னா நல்லது.
அதே மாதிரி கோவில் டைமிங் வந்து 12 மணி வரை மட்டும் தானே சார்?
மதியம் 12 to 12:30 மூடிடுறாங்க. எல்லாமே கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துங்க.
ம்.
ஸ்தல சயன பெருமாள் டெம்பிள் இன் மகாபலிபுரம் போட்டால் வந்துடும்.
சார், அதே மாதிரி இப்போது நிறைய விஷயங்கள், நிறைய பயணங்கள், அதில் அதோட ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் எங்களுக்குமே வந்து நம்ம வியூவர்ஸ் இதை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து பயனடையணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. கிளாஸஸ் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு மேடம். கம்மிங்க 14ஆம் தேதி ஏஎல்பி ஜோதிடம் அடிப்படை வகுப்பு ஸ்டார்ட் ஆகுது வர 14.
ம்.
இந்த 14ஆம் தேதி கிளாஸு ரொம்ப பெரிய ஒரு அற்புதமான கிளாஸு.
ம்.
நிறைய பேட்ச் படித்தாலும் இந்த 14இல் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் இருக்குது. ஏன்னா 1 4 எவ்வளோ பஞ்சபூதத்தோடைய ரகசியத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வகுப்பு இது, அவ்வளோதான்.
அதே வகுப்பு தான், அதே அடிப்படை வகுப்பு தான் இங்கேயும் நடத்த போகிறாங்க. ஆனால் இந்த வகுப்பில் மற்ற மாணவர்கள் படித்ததை காட்டிலும் இந்த வகுப்பில் இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு விஷயத்தை புதுசாக சொல்ல போகுதுன்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக அனைவருமே இந்த வகுப்பில் கலந்து கொண்டு, ஏன்னா நான் ஒரு 2 நாள் கிளாஸ் எடுப்பேன். இந்த வகுப்பில் நிச்சயமாக எவ்வளோ வேலைகள், எவ்வளோ வேலை நிமிர்த்தணும், எந்த வெளியூர் வெளிநாடு பயணங்கள் இருந்தாலும் ஹோல்ட் பண்ணி நிச்சயமாக எடுத்தே தீரணும்னு எங்கள் ஐயா வாக்குயோகி பொதுவுடைமூர்த்தி சார் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. ஸோ அவர் பேச்சை என்னால் மீற முடியாது. குரு வாக்கை எப்படின்னா சிஷியன் மீற முடியுமா? முடியாது. நிச்சயமாக 2 நாள் கிளாஸ் நான் எடுக்க போகிறேன். வர 14ஆம் தேதி கிளாஸ் இருக்குது. ஆல்மோஸ்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் எவ்வளோ நிறைய போயிட்டுருக்கு. ஒரு 2 நாளைக்குள்ளே புக் பண்ணுறவங்க மட்டும் புக் பண்ணிக்கலான்றது என்னுடைய கருத்து. ஏன்னா இது ஒரு ஜூம் லிங்க், ஒரு குறிப்பிட்ட நண்பர்கள் மட்டும்தான் உள்ளே நுழைக்க முடியும். ஒரு 2 நாள், அதிகபட்சம் ஒரு 3 நாள். இன்றைக்கி தேதி நான் பேசிகிட்டு இருக்கோம், இன்னிலேருந்து ஒரு 3 நாள் டைம் இருக்குது. அதுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணி உள்ளே வராங்களோ வந்துக்கலாம். ஏன் நாங்கள் ஜோதிடம் படிக்க சொல்கிறோன்னா, இப்போது ஒருத்தர் வழிகாட்டலாம், இன்னொருத்தவங்க வழிகாட்டலாம். லைஃப் லாங் நம்மளை ஒருத்தவங்க வழிகாட்டிகிட்டு இருக்க முடியாது. புரியுதுங்களா?
ம்.
இப்போது என்கிட்ட வந்து அட்ரஸ் கேட்குறீங்க, உங்ககிட்ட நான் கூகுள் மேப் இருந்தா புரியுதுங்களா? நான் ஒரு ஊருக்கு தான் உங்களுக்கு அட்ரஸ் சொல்ல முடியும். ஆனால் கூகுளில் உங்களுக்கு இந்தியா ஃபுல்லாக நீங்கள் தேடி போய்க்கலாம். அப்போது வீட்டில் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும், வீட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நீங்கள் ஒரு ஜோதிடர் போய் தேட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்குங்க. அட்லீஸ்ட் பேசிக்காச்சும் தெரிஞ்சுக்கங்க. வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேண்டும் அப்படின்றது தான் எங்கள் ஐயா வாக்குயோகி பொதுவுடைமூர்த்தி அவருடைய ஸ்ட்ராங்கான குறிக்கோள். இந்த வகுப்பு நிச்சயமாக மாபெரும் ஒரு வெற்றி சாதனையை புரியக்கூடிய மாணவர்களாக இருக்க போகிறாங்க. நானும் அவங்களோட இணைந்து வகுப்பில் சில விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். முக்கியமான சில டிப்ஸு, முக்கியமான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த வகுப்பில் சொல்ல போகிறேன். வாங்க வகுப்பில் சந்திப்போம். அனைவருமே படிக்கணுங்க. ஜோதிடம் என்பது அவசியமா அத்தியாவசியமா அப்படின்னு பார்க்கணும். அந்த ஒரு காலகட்டத்துக்கு வந்துட்டோம். அத்தியாவசியம் அப்படின்னு கூடிய காலகட்டத்தில் நம்ம வந்துட்டோம். ஸோ ஜோதிடத்தை படித்து உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால்தான் ஜோதிடர் சொன்னால் நம்மளுக்கு புரியணும். அந்த அளவுக்காச்சும் நம்ம ஜோதிடத்தை தெரிஞ்சு வச்சிருக்கணும். இப்போ வெளிநாடு போக மாட்டேன்னு சொன்னால் ஏன் போக மாட்டேன்ற அளவுக்காச்சும் நம்மளுக்கு நாலேஜ் இருந்தால் தான் ஜோதிடத்தில் நம்ம பிறரால் ஏமாற்றப்பட மாட்டோம் என்பது தான் முக்கியமான விஷயமா நாங்கள் இங்கே பார்க்குறோம்.
ம். கோவில் பற்றி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. யார் யார் போகலாம், போகக்கூடாதுன்னு ஒரு பஞ்ச் ஒன்று வச்சிருந்தீங்க. ஏன்னா மற்ற கோவில்களுக்கு அந்த மாதிரி நீங்க சொல்ல மாட்டீங்க. இது எதனால சார் யார் போகக்கூடாது?
ஏன் அப்படின்னா நல்லா இருப்பாங்க, இவங்களுக்கு இன்னொரு ஒரு வீடு வாங்கணும்னு ஆசையில் அந்த கோயிலுக்கு போவாங்க.
ம்.
நான் கேட்குறேன், உண்மையிலே வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய வேதனை இருக்குல்ல, அது இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுவும் இந்த சொந்த வீடை விற்றுட்டு வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுடைய வேதனை மிகப்பெரிய வேதனை. ஏன் போகக்கூடாதுன்னு என்பதே என்னுடைய கருத்தில் என்னென்னா, இந்த கோயிலுக்கு போனால் இன்னொரு ஃப்ளாட் வாங்கிடலாம், இந்த கோயிலுக்கு போனால் இன்னொரு இடத்த வாங்கிடலாம், சேவிங்ஸ் பண்ணிக்கலான்ற மைண்டில் இவங்க போகும்போது கன்னியாகுமரியிலேருந்து திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தர் வந்திருப்பார். அவருக்கு இடம் பிரச்சனை இருக்கும், வீடு பிரச்சனை இருக்கும், சரிங்களா? இவங்க ஒரு 10 பேர் போய் இந்த மாதிரி நின்னாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் போய் என்ன பண்ணுவார், லாஸ்ட் ஆளாக நின்றுப்பார். அவர் தரிசனம் செய்யும் பொழுது கோயில் மூடிடுவாங்க.
அப்போது ஒரு விஷயம் யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்துட்டு நம்ம ஒதுங்கி நிற்கணும். அப்போ இந்த மாதிரி நபர்கள், சார் அப்போ நான் வந்து கோயிலுக்கே போகக்கூடாதான்னா, ஸ்தல சயன பெருமாள் கோயிலுக்கு சும்மா ஒரு விசிட்டுக்கு போகிறேன், சாமி கும்பிட போகிறேன், ஜஸ்ட் நானும் போய் தெரிஞ்சுக்கணும்னு போகிறேன்னா செவ்வாய் வெள்ளி சனியை தவிர்த்து ஒரு நாளுக்கு போங்க. இந்த செவ்வாய் வெள்ளி சனி எல்லாம் பிரச்சனை உள்ளவங்க போங்க. ஏன்னா பிரச்சனை உள்ளவங்க போகிற ஒரு 1000 பேர் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனை இல்லாதவங்க ஒரு 2000 பேர் போகிறாங்கன்னா இந்த 2000 பேர் சாமி தரிசனத்தை செஞ்சிருவாங்க. பிரச்சனையாக இருக்கிறவங்க மாட்டிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, வழி விடாது பிரபஞ்சம்.
ம்.
அந்த டைமில் தான் கோயிலை பூட்டுருவாங்க, அந்த டைமில் தான் நடையை சாத்திடுவாங்க. அவங்க போய் மனவிரக்தி இல்லாமல் வெக்ஸ் ஆகி வீட்டுக்கு வருவாங்க. ஸோ உங்களுக்கு இடம் இருக்குது, நல்ல வீடு இருக்குது அப்படின்னா தயவு செய்து வேண்டாம்.
மற்ற நாள்ல போய் தரிசனம் பண்ணிக்கோங்க.
மற்ற நாளில் நீங்கள் போய்க்குங்க, சண்டேல போங்க, ஒரு நாள் ஃபுல்லாக கூட கோயிலில் இருங்க.
ம்.
பிரச்சனையாக இருக்கிறவங்களுக்கு முதல்ல வழியை விட்டுணும் மேடம். அதுக்கு பின்னாடி நம்ம நின்று சப்போர்ட் பண்ணணும். இந்த இன்றைக்கி நம்ம இந்தியாவோட ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும் பொழுது எவ்வளோ பேர் இந்த இந்திய நாட்டுக்காகவும் இந்த உலகத்துக்காகவும் தியாகம் பண்ணியிருக்காங்க நம்ம வாழ்க்கையை. நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இப்போ நீங்கள் கூட கேட்டீங்க, ஏன் கோயிலெல்லாம் இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? வஉசி செக்கிழுத்த செம்மல் சிறை சென்றார். எவ்வளோ பேர் எவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன கொடுக்குறோமோ அது நம்மளுக்கு திரும்பி கிடைக்குன்றதுல நான் தெளிவாக இருக்கேன். நான் எந்த விஷயத்தை கொடுக்குறேனோ அந்த விஷயம் பிரபஞ்சம் எனக்கு திருப்பி கொடுக்கும். நீ செய்யும் ஒரு ஒரு செயலுக்கும் நீ தான் காரணம். நீ உபயோகிக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்கே திரும்பி வேற ஒருவரால் வரும் என்பதை உணர்ந்து விட்டால் மனிதர்கள் சரியான வழியில் போவாங்கன்றது தான் என்னுடைய ஒரே நோக்கம். என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் ஒரே விஷயம் சொல்கிறேன், யமனே நேரில் வந்து நின்னாலும் யமன் தான் பயந்து போகணுமே கண்டி நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா தைரியம் என்பது மிக மிக அவசியம். ஏன்னா என்னுடைய கஷ்ட காலங்களில் நான் கற்றுக்கொண்ட பாடம், என்னுடைய அனுபவிக்காத ஒரு விஷயம், லைஃப்பில் நான் கிராஸ் பண்ணாத ஒரு விஷயத்தை நான் இந்த வீடியோவில் பதிவு பண்ணல. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு கடுமையான காலகட்டத்தை தாண்டியதால் தான் எனக்கு இவ்வளோ சிறிய வயதில் இவ்வளோ பக்குவம் இவ்வளோ ஞானத்தை இறைவன் கொடுத்தார். ஸோ என் வாடிக்கையாளர்களுக்கு அதான் சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, மோதி பார்த்தலாவா அப்படின்னு இருக்கணும். இடம் விற்கல அவ்வளோதானே, உயிர் போலல்ல, இடம் விற்றுரும், ஸ்தல சயன பெருமாள் விற்று கொடுப்பாருன்னு தைரியமாக இருக்கணும். வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரே விஷயம் தைரியம் தான் மேடம். பயம் என்பது தோல்விக்குண்டான அறிகுறி.
ஸோ வந்து நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்திருக்கிறீங்க. எல்லாருக்குமே வந்து பயனுள்ள இந்த தகவலை வந்து அவங்களும் பார்க்கறது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குமே வந்து பகிரணும். அப்பதான் உண்மையாவே வந்து நிறைய பேரை ரீச் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அண்ட் இந்த நேரத்துக்கும் உங்களோட நேர்காணலுக்கும் நன்றிகள் சார்.
நன்றி மேடம்.
சன்லேண்ட் தீபஜோதி பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய், இது தெய்வீகத்தின் அடையாளம்.